ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறேன்னா, நான் வந்து ஒரு ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி குபேர பூஜை வீடியோ வந்து போட்டிருந்தேன். அதாவது நாலு வாரம் தொடர்ந்து முடிச்சிட்டேன். அதுக்கப்புறம் வந்து என்னால் தொடர்ந்து செய்ய முடியல. ரெண்டு வாரம் வந்து எனக்கு வந்து கொஞ்சம் பிரேக் ஆகிடுச்சு. ஃபஸ்ட்டு ஒரு வாரம் என்ன ஏன் பிரேக் ஆச்சுன்னா, அன்றைக்கி வந்து வியாழக்கிழமை அமாவாசை வந்துடுச்சு. சரி, அமாவாசை தான் நமக்கு ரொம்ப முக்கியமான ஒரு நாளாக எங்கள் வீட்டில் நாங்கள் வந்து அமாவாசை படையல் போடுவோம். சரி, அதனால் நம்ம காலையில் அமாவாசை மத்தியானம் மத்தியானம் சாப்பாடு தான் நாங்கள் வந்து அமாவாசை படையல் போடுவோம். அப்போ வந்து திருப்பியும் சாயந்தரம் வந்து குபேர பூஜை பண்ண வேண்டாம், அன்றைக்கி முழுவதும் அமாவாசை படையல், அப்போ அமாவாசை கும்பிட்டதாகவே இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிவிட்டு நான் வந்து குபேர பூஜை வந்து செய்யாமல் ஸ்டாப் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் இன்னொரு விஷயம் என்னென்னா, இப்போ என்னோடய குரல் வந்து கொஞ்சம் சேஞ்சஸ் ஆகிருக்கும். அதாவது வாய்ஸ் ஓவர் கொடுக்கும்போது, ஏன்னா கொஞ்சம் உடம்பு சரியில்லை, கொஞ்சம் லைட்டாக கோல்டாக இருக்குது. அதனால் பார்த்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஏன்னா வீடியோவும் போடாமல் இருக்க முடியாது. ஏற்கனவே செவ்வாய்க்கிழமை வீடியோ வந்து நான் வாய்ஸ் ஓவர் கொடுக்காம வெறும் மியூசிக் போட்டு அப்லோட் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் இன்னும் ஒரு வெள்ளிக்கிழமை பூஜை வீடியோ வேறு இருக்குது. அதாவது வரலட்சுமி நோன்பு பூஜை பண்ணுவோம் இல்லையா, அன்றைக்கி பௌர்ணமியும் சேர்ந்து வந்துடுச்சு. ஸோ அந்த வீடியோவும் எடுத்து வச்சுருக்கேன். அதுவுமே நான் அப்லோட் பண்ணி ஆகணும். அதனால் பெண்டிங்லேயே இருக்க வேண்டாம், கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி நம்ம பேசிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி வந்து குபேர பூஜை வீடியோ தான் பேசிகிட்ருக்கேன். அதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு வாரம் ஏன் ஸ்டாப் ஆயிடுச்சுன்றதை சொல்லிட்டேன். ரெண்டாவது வாரம் வந்து ஏன் ஸ்டாப் ஆயிடுச்சுன்னா, அன்றைக்கி வந்து எங்கள் பொண்ணுக்கு வந்து ஆனுவல் டே. அந்த ஆனுவல் டேயில் வந்து அவள் டான்ஸை டான்ஸ் ஆடினா. ஸோ அதனால் அதை பார்க்குறதுக்காக அந்த ப்ரோக்ராம் வந்து ஃபோர் ஓ கிளாக் ஸ்டார்ட் ஆகி ஒரு ஆறு ஆறரை மணிக்கு தான் முடிஞ்சுது. அதனால் வந்து வீட்டுக்கு வந்து செய்ய முடியல. சரி, அதனால் அன்றைக்கும் ரெண்டாவது வாரமும் ஸ்டாப் ஆகிடுச்சு. அதனால் ரெண்டு வாரம் கம்ப்ளீட்டாக நான் வந்து குபேர பூஜை செய்யலை. அதுக்கப்புறமா ரெண்டு வாரம் கழித்து அதுக்கப்புறமா இந்த வாரம் தான் வந்து நான் வந்து ஸ்டார்ட் பண்ணேன். இப்போது எப்பவும் போல் பூஜைக்கு ரெடியாகிற ஒரு விஷயந்தான் ஃபஸ்ட் ஸ்டாப்பில் நீங்கள் பார்க்குறீங்க. இந்த படம் வந்து நான் ரொம்ப வருஷமாகவே வச்சிட்ருக்கேன். ஒரு கொரோனாவுக்கு முன்னாடியே வந்து நான் ஒரு ரெண்டு ஆமாம் ஒரு தடவை மட்டும் ஒரு ஒம்பது வாரம் செஞ்சேன் குபேர பூஜை. அப்போ வந்து யூடியூப்லாம் கிடையாது. எனக்கு தெரிஞ்ச வகையில் ஒரு மாமி சொல்லி கொடுத்தாங்க. அதே மாதிரி நான் வந்து குபேர பூஜை செஞ்சு முடித்தேன். அப்போ வாங்கினது தான் அந்த படம், அந்த குபேரர் சிலைலாம். அதுக்கப்புறம் இந்த விநாயகர் படம் வச்சுக்கலாம். எப்போவுமே விநாயகர் தான் வந்து எல்லா பூஜைக்கும் முதல் முதலாக வந்து ஃபஸ்ட்டு அனுமதி கேட்டுட்டு நம்ம பூஜை செய்யணும்னு சொல்லுவாங்க. மஞ்சளில் வந்து நம்ம விநாயகர் பிடிச்சி வைக்கலாம். ஆனால் நான் என்ன பண்ணுறதுன்னா, இந்த மாதிரி படம் இருக்கும் இல்லையா, சின்ன படம், அந்த படம் வந்து அந்த மகாலட்சுமி குபேரலட்சுமி படத்துக்கு பக்கத்துலேயே வச்சுடுவேன். அப்போ நம்ம பூஜை பண்ணும்போது அவருக்கும் சேர்ந்துரும் இல்லையா, அதனால் விநாயகர் சிலையோ இல்லை விநாயகர் படமோ குட்டி படமோ வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் எப்பவும் போல் பிரார்த்தனை சீட்டும் அதே சீட்டு தான் வச்சுருக்கேன்.
இப்போ இந்த இடத்துல நான் என்ன சொல்ல வரேன்னா, இது வந்து ரெண்டு குபேர விளக்கு என்கிட்ட இருக்குது. அந்த விளக்கு வந்து நெய் தீபம் போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வாரம் வந்து நெய் தீபம் தான் போட்டேன். இத்தனை வாரமாக வந்து தொடர்ந்து எண்ணெய் தீபம் தான் போட்டுட்டு இருந்தேன். அதாவது விளக்கேற்றுற எண்ணெய் இருக்கும் இல்லையா, அந்த எண்ணெய் விட்டு தான் விளக்கேற்றிருந்தேன். இந்த வாட்டி வந்து எங்கேயோ ஒரு சேனலில் ஆமாம் யாரோ சொல்லியிருந்தாங்க நெய் தீபம் போட்டால் ரொம்ப நல்லதுன்னு. சரி நம்ம நெய் தீபமே போட்டுருவோம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு தீபம் ரெடி பண்ணிட்டேன். இடம் வந்து குட்டியாக இருக்கிறதுனால என்னால் நிறைய விஷயங்கள் இதோட இந்த பூஜையில் வந்து நிறைய ஆட் பண்ணி செய்யலாம். கலசம் வச்சு செய்யலாம். அதுக்கப்புறம் நிறைய பழங்கள் வந்து நெய்வேத்தியமாக வைக்கலாம். நிறைய பிரசாதங்கள் கூட செஞ்சு வைக்கலாம். ஆனால் எனக்கு இருக்கிற இந்த குட்டி இடத்துல எந்த அளவுக்கு பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு தான் என்னால் எனக்கு தெரிஞ்ச விஷயங்களை கரெக்டாக செஞ்சிட்ருக்கேன். அப்படியும் பாருங்கள், நான் வந்து தொடர்ந்து நாலு வாரம் வந்து விளையாட்டுத்தனமாக சூப்பராக ஆரம்பித்து அப்படியே நாலு வாரம் கண்டினியூவாக குபேர பூஜை செஞ்சுட்டேன். ஆனால் இந்த வாரம் அதுக்கப்புறம் என்னால் தொடர்ந்து செய்ய முடியல. நான் ஏற்கனவே அடிக்கடிக்கு சொல்லுவேன் என்னோடய வீடியோஸில், ஒரு பூஜைன்னு எடுத்துக்கிட்டோம்னாக்கா கண்டிப்பாக அந்த கடவுளோட அனுமதி இருந்தால் மட்டும்தான் அந்த பூஜையை வந்து நம்ம சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணி முடிக்கோன்றது என்னோடய நம்பிக்கை. அது நம்பிக்கை மட்டும் கிடையாது, அதுவுமே நம்மளோட விதியோ இல்லை நம்ம பிறவியில் நமக்கு கடவுளோட ஆசீர்வாதங்கள் நிறைய வேணுன்ற விஷயத்தில் அது மாதிரி தான் இந்த பூஜைக்கு நம்ம ஒரு விஷயத்தை ஆரம்பிக்கிறோன்னா அதை கம்ப்ளீட்டாக முடிக்கிறதுக்கு அந்த தெய்வத்தோட அனுமதி கண்டிப்பாக வேணும்னு நான் நினைப்பேன். ஏன்னா இப்போ நான் செய்கிற பூஜை வந்து மெதுவாக தான் பேச முடியுது, சத்தமாக பேச முடியுது. எதுக்கு நான் இந்த பூஜைகள் கூட செஞ்சிட்ருக்கேன்னா, நமக்கு நிறைய செல்வங்கள் வேணுன்றது உண்மை தான். ஆனாலும் நம்மக்கிட்ட இருக்கிற செல்வங்கள் வந்து வீண் விரைய செலவு இல்லாமல் தடுக்கிறது கூட இந்த பூஜை வந்து நமக்கு உதவும். அதனால் நிறைய பேர் கேட்கலாம், நம்ம வந்து வீட்டில் தானே இருக்கோம், நமக்கு என்ன வருமானம் வந்துட போகுது இந்த பூஜையில் அப்படின்னு கூட நினைக்கலாம். ஆனால் அப்படி கிடையாது. ஏற்கனவே வந்துக்கிட்டு இருக்கிற வருமானம் வந்து நமக்கு நல்ல முறையில் வீட்டில் சேமிப்பாக இருக்கணுன்றது கூட இந்த பூஜை வந்து நம்ம செய்யலாம். அப்படி தான் நான் நினச்சி செஞ்சிட்ருக்கேன். கரெக்டாக ஒம்பது வாரம் தொடர்ந்து செய்யணும்னு முயற்சி பண்ணேன். ஆனால் ஏனோ தெரில, எனக்கு ரெண்டு வாரம் பிரேக் ஆயிடுச்சு. மூணாவது வாரம் இந்த பூஜை செய்கிற அன்றைக்கி கூட கொஞ்சம் உடம்பு சரியில்லை தான். பட் இருந்தாலும் விடக்கூடாது, நம்ம வந்து கண்டிப்பாக முயற்சி பண்ணி இந்த பூஜையை முடிச்சிடணும் அப்படின்னு சொல்லிவிட்டு நான் வந்து என்னையே கொஞ்சம் பூஸ்டப் பண்ணிக்கிட்டு நான் ரெடி பண்ணேன். இப்போ வந்து நம்ம அந்த குபேர எந்திரம் வரையணும் இல்லையா, அந்த நம்பர் போடுவோம் இல்லையா, அதை வந்து கோல மாவில் போட்டுக்கலாம். இன்றைக்கும் பாருங்கள், கோல மாவு வந்து என்கிட்ட தீந்துடுச்சு. அதனால் அரிசி மாவு இருந்தது, அந்த அரிசி மாவில் தான் நான் போட்டேன். ஆனால் கரெக்டாக வரலை. என் நான் இன்னொரு கையில் ஃபோன் வச்சுக்கிட்டு நான் இந்த கையில் போட்டேன். க்ளோஸ்அப்பில் எடுக்கலான்னு எடுத்தேன், ஆனால் சரியாக வரல. பார்த்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. அடுத்த வாரம் வந்து கண்டிப்பாக கிளியராக போட்டுடலாம். இப்போ ரெண்டு வாரம் பிரேக் ஆகிட்டு இந்த கேமராவை செட் பண்ணி எடுக்கிறதுக்கு அவ்வளோ போதும் போதும்னு ஆயிடுச்சுங்க. ஏன்னா அவ்வளோ டைம் எடுத்துக்கிச்சு.
அப்புறம் இன்றைக்கி வந்து பணத்தை பற்றி பேசுகிறதுல முக்கியமாக என்ன சொல்லணும்னு நினைக்கிறேன்னா, இவ்வளோ நாளாக பணம் இருந்தால் என்னெல்லாம் தேவைப்படும், என்னெல்லாம் பண்ணலான்றதை, அதாவது நம்மளோட அன்றாட தேவைகளில் பணத்தோட முக்கியத்துவம், ஒரு மனுஷ வாழ்க்கைக்கு என்னெல்லாம் முக்கியன்றதை நான் சொல்லியிருப்பேன். ஒரு உயிர் உருவாகிறதுக்கும் சரி, ஒரு உயிர் வாழறதுக்கும் சரி, நம்மளோட தேவைகளுக்கும் சரி, பணம் வந்து ரொம்ப முக்கியன்றது தான் நான் இதுக்கு முன்னாடி வீடியோஸில் சொல்லியிருப்பேன். கண்டிப்பாக பார்க்காதவங்க போய் பாருங்கள். அந்த வீடியோஸ் பார்த்துட்டு அதுக்கப்புறம் இந்த வீடியோ பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும் புரிஞ்சிக்கிறதுக்கு. அப்புறம் என்ன சொல்வேன்னா, இப்போ வந்து முன்னாடி நமக்கு ஒரு பழமொழி சொல்லியிருந்திருப்பாங்க, பணம் வந்து பத்தும் செய்யும் அப்படின்னு சொல்லுவாங்க. இன்றைக்கி நான் என்ன சொல்கிறேன்னா, பணம் வந்து பத்தும் செய்யாதுங்க, பலாயிரம் விஷயங்களை செய்கிறதுக்கு பணம் தான் முக்கியம்னு இந்த கலியுகத்தில் வந்து எல்லாரும் தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயம். அன்றைக்கி இருந்த மக்கள் வந்து ஒரு பழமொழியாக இருக்கட்டும், ஒரு சில வசவுகள்னு சொல்லுவாங்க, அதாவது இந்த யதார்த்தமான பேச்சுக்களில் சொல்லுவாங்க இல்லையா, அல்பனுக்கு வாழ வந்து அர்த்தராத்திரியில் கொடை பிடிக்கும் அப்படின்னு, அதை தான் வந்து வசவுகள்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி பணம் பத்தும் செய்யும்னு சொல்லுவாங்க. ஆனால் இன்றைக்கி இருக்க காலகட்டத்தில் வந்து பணம் வந்து பத்து செய்யாதுங்க, பலாயிரக்கணக்கான விஷயங்களை வந்து இந்த பணம் வந்து செய்யும். இது வந்து கண்டிப்பாக இன்றைக்கி எல்லாருக்கும் அந்த வார்த்தையை வந்து பொருத்தி வச்சுக்கலாம். ஏன்னா இன்றைக்கி பணம் இருந்தால் கடவுளை கிட்ட போய் பார்க்கலாம், நமக்கு வந்து நம்ம சொந்த பந்தங்கள்கிட்ட வந்து வசதியாக இருந்தால் அவங்க பக்கத்தில் உட்கார வச்சுப்பாங்க நம்மளை. அதுக்கப்புறம் அந்த ஊரில் நம்மளை நிறைய விழாக்களில் வந்து கூப்பிடுவாங்க. அதுக்கப்புறம் அக்கம் பக்கத்தினர் வந்து நம்மளை ஒரு பெருமையாக பார்ப்பாங்க. இதே நம்ம நண்பர்களாக இருக்கட்டும், அவங்கக்கிட்ட கூட நம்ம கொஞ்சம் வசதியாக இருந்தால் நம்மளை வந்து ஒரு இன்னும் கொஞ்சம் நல்லா பிரைட்டாக பார்ப்பாங்கன்றது என்னோடய அனுபவத்தில் நான் சொல்கிறேன். ஏன்னா ஆனால் சொல்லுவாங்க, காசு மட்டும் வாழ்க்கை கிடையாது, மனசு தான் முக்கியம், குணம் தான் முக்கியம், உறவு தான் முக்கியம். ஆனால் நான் என்ன அடித்து சொல்லுவேன்னா, காசு தான் முக்கியம். காசு இருந்தால் மட்டும்தான் இன்றைக்கி வந்து நம்ம பல விஷயங்களை வந்து தெரிஞ்சுக்கலாம், அதை வந்து அனுபவிக்கலாம். அந்த பணத்தால் நம்மளோட எதிர்காலம் வந்து நம்ம தீர்மானிக்கலாம். இப்போது ஒருத்தவங்க கஷ்டப்படுறாங்கன்னா கஷ்டப்பட்டுக்கிட்டே தான் இருக்கணும்னு யாருக்கும் தலையெழுத்து இல்லை. நமக்கு என்ன வருதோ அதை அதை வந்து நம்ம கரெக்டாக ஒரு பிளான் பண்ணி ஒரு மூவ் பண்ணோம்னாக்கா அது அடுத்தடுத்த நிலைக்கு போகிறதுக்கு கண்டிப்பாக அந்த காசு வந்து நம்ம வாழ்க்கையோடு ஒன்றி இருக்கிற ஒரு விஷயம். ஒரு மனுஷனுக்கு எப்படி வந்து எல்லா உடல் உறுப்புகளும், அதாவது உடம்புக்குள்ளே இருக்கிற எல்லா ஆர்கனும் கரெக்டாக அதோட வேலை செஞ்சால் மட்டும்தான் ஒரு மனுஷனாக உயிரோடு இந்த உலகத்தில் வந்து நம்ம நடமாட முடியுன்ற மாதிரி கண்டிப்பாக அந்த பணத்துக்கு என்ன தேவையோ அதை நம்ம கண்டிப்பாக முயற்சிக்கணும். அந்த பணத்தால் நிறைய விஷயங்கள் நம்ம தெரிஞ்சுக்கலாம், நிறைய அனுபவிக்கலாம். அதனால் யாராக இருந்தாலும் பணத்தை வந்து ஒரு ரூபா தானே, பத்து ரூபா தானே, நூறுரூபா தானே அப்படின்னு அது பணம் தானேன்ற ஒரு என்ன சொல்கிறது, ஒரு என்ன சொல்ல என்ன சொல்லுவாங்களே, பணம் தானே அப்படின்னு ஒரு கேவலமாகவோ ஒரு அனாவசிய ஒரு வார்த்தையை வந்து பணத்துக்கிட்ட மட்டும் நம்ம சொல்லவே கூடாது. ஏன்னா பணம் வந்து லக்ஷ்மி கடாட்சம், அப்புறம் வந்து பணம் வந்து நம்ம உழைப்புக்கு கிடைக்கிற ஒரு ஒரு சாட்சி. அது நம்ம வாழ்க்கைக்கு கிடைக்கிற ஒரு, அதான் நம்ம உழைச்சோம்னாக்கா கண்டிப்பாக கையில் பணம் வந்தே தீரும். அப்போது பணமும் நம்மளோட உழைப்பும் ஒன்றுன்றதான் என்னோடய கருத்து. அதனால் இந்த வீடியோ வந்து கொஞ்சம் மெதுவாக தான் பேசிகிட்ருக்கேன். சத்தமாக என்னால் பேச முடியல. சத்தமாக பேசுனால் இன்னும் கொஞ்சம் குரல் வந்து தடித்து வரா மாதிரி தெரியுது. அதனால் மெதுவாக பேசியிருக்கேன். நீங்கள் கண்டிப்பாக பாருங்கள், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும். பிடிச்சிருந்துன்னா அப்படியே ஒரு லைக் பண்ணுங்கள், அப்படியே கமெண்ட்டும் பண்ணுங்கள். நிறைய பேர் பார்க்குறாங்க, நல்லா சப்போர்ட் பண்ணுறீங்க. இன்னும் ஒரு நாலு வாரம் தொடர்ந்து செய்யணும்னு நான் கடவுள்கிட்ட ப்ரே பண்ணிக்கிறேன். ஏன்னா நாலு வாரம் முடிஞ்சு இது அஞ்சாவது வாரம். இதுக்கப்புறம் தொடர்ந்து வீடியோ எடுத்து நான் அப்லோட் பண்ணுறேன். கண்டிப்பாக நான் பேசுறதுல எல்லாமே என்னோடய அனுபவத்தை தான் சொல்லிகிட்ருக்கேன். இதில் வந்து நம்ம தனியாக இன்னொருத்தரை பார்த்து பேசணும்னு அவசியமே கிடையாதுங்க. ஏன்னா பூஜை மட்டும் நான் என்ன சொல்லுவேன்னா, பூஜை வீடியோ வந்து என்னோடய சேனலில் நான் சொல்கிற விஷயங்கள் வந்து அனுபவங்கள் மட்டுமே என்னோடய வீடியோஸில் இருக்கும். எதுவும் அதிகப்படுத்தி சொல்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. அதுக்கு ஒரு அவசியமும் வந்ததில்லை. வந்தால் பார்த்துக்கலாம், ஃப்யூச்சரில் வராது. ஏன்னா நிறைய யூடியூப் சேனலில் நிறைய விஷயங்களை வந்து சில பேர் என்டர்டெயின் பண்ணுறாங்க, சில பேர் கருத்தாக பேசுவாங்க, சில பேர் குக்கிங்கு டெய்லி ஒர்க்கு எல்லாத்தையும் போடுறாங்க. அது அவங்கவுங்களுக்கு பிடிச்ச மாதிரி பார்த்துக்கலாம். நானுமே நிறைய பார்ப்பேன். இந்த பக்தி சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எனக்கு தெரிஞ்சதுனால உங்களோட ஷேர் பண்ணுறேன். நானுமே குக்கிங் வீடியோ போடுவேன், ஆனால் நிறைய பேர் பார்க்கல. சரி, அதை அப்படியே ஸ்டாப் பண்ணிட்டேன். நமக்கு என்ன வருமோ அதை செஞ்சுக்கலாம் அப்படின்னு. இப்போ பூஜைக்கு விளக்கு ஏற்றிட்டேன். இதுக்கப்புறம் நான் என்ன பண்ணுவேன்னா, அடுத்தது நம்ம வந்து வெளியிலேருந்து கற்பூரம் தீபம் காட்டிக்கிட்டு உள்ளே வரணும். இப்போ நான் அதுதான் வெளில போகிறேன். போயிட்டு வாசப்படியில் கோலம்லாம் போட்டு ரெடியாக வச்சுருப்போம். அதுக்கப்புறம் அங்கேருந்து தீபத்தை காட்டி வாசப்படிக்கு தீபாரதனை காமிச்சிட்டு அதுக்கப்புறம் உள்ளே கொண்டு வந்து அந்த லக்ஷ்மி குபேருக்கு ஆரத்தி காமிச்சு அதுக்கப்புறம் நம்ம எப்பவும் போல் ஓம் ஸ்ரீ லக்ஷ்மி குபேராய நமக அப்படின்றத ஓம் ஸ்ரீ லக்ஷ்மி குபேராய நமக அப்படின்னு நூற்றி எட்டு காயின் நம்ம வச்சுருக்கோம் இல்லையா, அஞ்சு ரூபா காயின் இருக்கும். அதில் நூற்றி எட்டு தடவை நம்ம வந்து ஒரு தட்டு வச்சுட்டு அந்த மந்திரங்கள் சொல்லி அந்த தட்டில் வந்து அந்த காயினை போடணும். நூற்றி எட்டு வாட்டி போட்டுட்டு அதுக்கப்புறம் பூவால் கொஞ்சம் அர்ச்சனை பண்ணலாம். அதுக்கப்புறம் குங்குமத்தால் அர்ச்சனை பண்ணணும். மொத்தம் மூணு வகையில் நான் வந்து அர்ச்சனை செய்வேன். எனக்கு தெரிஞ்ச வகையில் தான் நான் செஞ்சிட்ருக்கேன். ஆனால் இதுதான் கரெக்டு ஓரளவுக்கு. நிறைய பிரசாதங்கள் நிறைய இன்னும் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக செய்கிறதுக்கு இந்த பூஜையில் நிறைய விஷயங்கள் இருக்குது. என்னோடய ஸ்டைலில் எது என்னால் முடியுமோ, எனக்கு என்ன வருமோ அதை முயற்சி பண்ணி செஞ்சு முடிச்சிடுறது என்னோடய பூஜை வழி. அதில் நான் நல்லாவே செஞ்சுட்டு வரேன். மாற்றம் வந்திருக்கான்னு கேட்டிங்கன்னா கொஞ்சம் ஒரு ஒரு என்ன சொல்கிறது, ஒரே ஒரு புள்ளி அளவுக்கு ஒரு மாற்றம் வந்திருக்கு. பார்ப்போம், கடவுள் குபேர பகவான் வந்து நமக்கு எந்த வகையில் அள்ளி கொடுக்குறாரா இல்லை கிள்ளி கொடுக்குறாரா அப்படின்றத நம்ம வெயிட் பண்ணி ஒம்பது வாரம் முடிஞ்சு நான் உங்களோட ஷேர் பண்ணுவேன். ஏன்னா ஏற்கனவே நான் வந்து காமாட்சம்மன் பூஜை போட்டேன். அது வந்து பதினாறு வாரம் தொடர்ந்து விளக்கேற்றணுன்ற வீடியோ போட்டிருக்கேன். அதில் அழகாக சக்ஸஸ் பண்ணிட்டேன். ஒரு வாரம் கூட ஸ்டாப் பண்ணாமல் தொடர்ந்து விளக்கேற்றி பூஜை முடித்து பலனையும் வாங்கிட்டேன் அம்பாள்கிட்ட. அந்த மாதிரி இந்த குபேர பகவான்கிட்டையும் நம்ம கண்டிப்பாக பலனை எதிர்பார்ப்போம். கொடுக்கறது அவங்களோட வேலை, கேட்குறது நம்மளோட வேலை. அதுக்கப்புறம் எவ்வளோ கொடுப்பாருன்றது கண்டிப்பாக வெயிட் பண்ணி பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஓகேங்க, பூஜை பாருங்கள். எல்லாருக்கும் பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே என்னோடய சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நிறைய பண்ணுறீங்க, நீ அடுத்தடுத்து வர வீடியோஸுக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள். என்னோடய சேனல் பார்க்குற அத்தனை பேருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றிங்க. அடுத்தது வரலட்சுமி நோன்பு வீடியோ வந்து, வரலட்சுமி நோன்பு கிடையாது, அன்றைக்கி சத்யநாராயண பூஜை செஞ்சுருந்தேன். அதோடு அந்த வெள்ளிக்கிழமை பூஜையை சேர்த்து வீடியோ எடுத்து வச்சுருக்கேன். கண்டிப்பாக ஏதோ வேறு ஒரு வீடியோ, அதான் அந்த வீடியோவில் நல்லது ஒரு விஷயத்தை பற்றி பேசுவோம். Okay, bye, thank you.